அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை எப்படி அதிகப்படுத்துவது, அதை பற்றி இந்த பதிவு முழுமையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம் வீட்டில் உள்ள கந்திஷ்டி, தீய சக்திகள், பொறாமை குணம் இது எல்லாமே இருந்துச்சுன்னா பேட் வைப்ரேஷன் அதிகமாகும், குட் வைப்ரேஷன் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலே போதும், உங்கள் வீட்டில் உள்ள பேட் வைப்ரேஷன் எல்லாமே நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிகவும் எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க இது. நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்க, உங்களுக்கும் இது கட்டாயம் பயன்படும். சிறியதாக ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் முக்கால் பாகம் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுருங்க. ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள். இவ்வளோதாங்க. இந்த பொருளை அந்த தண்ணிக்குள்ளே போட்டு உங்கள் வீட்டில் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் செய்யணும். 6 மணி வாக்கில் இந்த பொருளெல்லாம் ரெடி பண்ணி அந்த டம்ளரோடு எடுத்துகிட்டு போயிட்டு யாரு கால்லையும் படாத மாதிரி அந்த தண்ணி கொட்டிடக்கூடாது கீழே, அந்த இடமா பார்த்து ஒரு மூலையில் அந்த தண்ணீரை அப்படியே கிளாஸோடு வச்சிடுங்க. பகல் முழுக்கும் அப்படியே உங்கள் வீட்டில் அந்த டம்ளர் இருக்கும். காலையில் இருந்து மாலை இரவு வரைக்குமே அப்படியே இருக்கட்டும். நீங்கள் நடமாடுவீங்க இல்லையா, உங்கள் வீட்டில் வெளியில் போவீங்க வருவீங்க, நிறைய வேலை இருக்கும், வேலைக்கு போகிறவங்க கூட இருப்பீங்க சண்டேயில் கூட. அப்படிலாம் போயிட்டு வரும்போது உங்கள் உடம்புல உள்ள தீய சக்திகள், அதாவது கெட்ட சக்திகள் அனைத்துமே அதில் உள்ள தண்ணி உள்வாங்கிக்கும். அந்த சால்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கெட்ட சக்திகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க இந்த கல்லுப்பு. மஞ்சளும் ஒரு கிருமி நாசினி பொருள் தான். இந்த பொருளை ரெண்டையும் போட்டு தண்ணீரில் வைக்கும்போது நம்ம வீட்டில் யார் யார் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வருவாங்களோ, நைட்டில் வரும்போது மாலையில் மேக்சிமம் வந்துடுவாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிக்கும். அப்போது அந்த தண்ணி உள்வாங்கிக்கும், கெட்ட சக்தி பூரா அந்த தண்ணிக்கு போயிடும். அப்போ எல்லார் மனதுலேயுமே நல்ல எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிச்சிரும். ஏன் இதை பகலில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் போயிட்டு வரும்போது தான் அவங்க மனசில் என்னென்ன தோன்றுது அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. அப்போது எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே அந்த தண்ணி உள்வாங்கிக்கும். அதன் பிறகு எல்லாருக்குமே நேர்மறை எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிச்சிரும். சரிங்க, இந்த தண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 7 மணி வாக்கில் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை யாரு கால்லையும் பற்றக்கூடாது, சிந்திரவும் கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நீங்கள் வச்சுருக்கணும். அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வீட்டில் வெளியில் போனவங்க எல்லாருமே உள்ளே வந்த பிறகு இரவு நேரத்தில் அதாவது 8 மணிக்கு மேலே வெளியே போக மாட்டாங்க அப்படின்றவங்க இருப்பீங்க இல்லையா? யாரும் போகலைன்னா அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் நிலைவாசல் இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல அப்படியே தெளிச்சு விட்டு வந்துருங்க வெளியில். இல்லைன்னா ஒரு ஓரமாக ஊற்றிடலாம் கீழே. ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் இதை செய்யணும். காலையில் நீங்கள் டம்ளரில் ஊற்றி வச்சு ஒரு மூலையில் வச்சுருங்க. மாலை, அதாவது இரவு நேரத்தில் ஒரு 8 மணி அல்லது 9 மணி வாக்கில் கூட உங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாரும் வந்த பிறகு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்த உடனே தான் இதை செய்யணும். யாராவது வெளியில் இருந்தாங்கன்னா அந்த தண்ணியை ஊற்றக்கூடாது. ஏன்னா வெளியில் இருக்கும்போது அவங்களுக்கு தீய சக்திகள் இருக்கும், அது எல்லாமே நீங்கணும். அப்போ ஒருத்தருக்கு இருந்தாலே எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாரும் வந்த பிறகு, அது 10 மணி ஆனாலும் சரி இரவு, நீங்கள் அதன் பிறகு தான் அந்த டம்ளரோடு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு பக்கத்தில் அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. இதை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் கொடுக்கும். இது நிறைய பேர் செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் செய்யணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் அமாவாசை நாட்கள்லையும் செய்யலாம். அதே போல் காலையில் வச்சு பௌர்ணமி நாட்கள்லையும் செய்யலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள் அன்று. அதாவது திஷ்டி அனைத்துமே நீங்கக்கூடிய நாள். கந்திஷ்டி நீங்கும், பொறாமை குணம் நம்ம மேலே இருந்துச்சுன்னா அது நீங்கிடும், குட் வைப்ரேஷன் அதிகரிக்கும். இதை நீங்கள் மாதவிடாய் நாட்கள்லையும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இதை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில தான் ஒரு மூலையில் வைக்க போகிறோம், உள் பக்கமே. அதனால் பூஜை அறையில் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு பலன் பெற பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.